வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம். இது நாங்கள் வச்சுருக்க செடி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் லாங் வீடியோவாக போடல. இது நாங்கள் மாடியில் வச்சுருக்கோம். ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஏழாகுது. செடிக்கு தண்ணி ஊற்ற வந்தோம். தண்ணி ஊற்ற வந்தால் நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மீன் அமிலம், அதாவது மீன் கழிவு ப்ளஸ் வந்து வாழைப்பழம் அப்புறம் வெல்லம், ஸோ அதை சேர்த்து இந்த மீன் அமிலம்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது நாள், அதை கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து இது பண்ணியிருந்தோம். இதில் வந்து ஒரு ரெண்டு கிலோ மீன், ரெண்டு கிலோ வெல்லம், வாழைப்பழம் வந்து மூணே மூணு தான் போட்டோம், ரொம்ப போடலை. ஸோ போட்டு அப்படியே வச்சுருந்தோம். ஒரு நிழலாக இருக்கிற ஒரு இடத்துல வச்சு வச்சுருந்தோம். நாங்கள் வைக்கும்போது இந்த அளவு ஃபுல்லாக வச்சு போட்டிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி நாற்பத்தஞ்சாவது நாள், எதுவுமே இல்லை. அது நல்லா இதுவாகி நம்மளுக்கு மீன் அமிலம் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி செடிக்கு தண்ணி ஊற்றலை, இதை தான் கலந்து ஊற்ற போகிறோம். எல்லோரும் வெளியில் விற்கிதா விற்றுட்டு இருந்தாங்க, நர்சரிலாம் இருந்தது. அந்த மீன் அமிலம்ன்றது நர்சரியில் இருந்துச்சு. ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல டூ ஃபிஃப்டி சொன்னாங்க, இன்னொரு இடத்துல நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஸோ நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம், என்னடா இவ்வளோ குட்டி குட்டி பாட்டில் தான், ரொம்ப பெரிய பாட்டில் கூட இல்லை, சின்ன பாட்டிலில் வச்சுக்கிட்டு அவ்வளோ ரேட் சொன்னாங்க. அப்போ தான் உண்மையிலே நாங்கள் யூடியூப் தான் பார்த்தோம். யூடியூப்பில் பார்த்து தான் இது, அவர் பேர் வந்து ரவின்னு ஒரு அண்ணா, அவர் அவரோட பேஜில் போட்டிருந்தாரு. ஸோ இது மாதிரி பண்ணி பாருங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கரெக்டான முறையில் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லாட்டி புழு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ நாங்கள் அவர் என்ன அளவு சொன்னாரோ அதே அளவு போட்டோம். வாழைப்பழம் மட்டும் கம்மியாக போட்டோம், மூணே மூணு தான் போட்டேன், அதுக்கு மேலே போடலை. அவங்க வந்து வாழைப்பழம் வந்து அஞ்சுலேருந்து எட்டு சொன்னாங்க. எட்டு கலந்திங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சொல்கிறேன், நாங்கள் போட்டு வைக்கும்போது ரொம்ப அந்த மீனோட ஸ்மெல்லு இருந்தது. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து சும்மா திறந்துட்டு உடனே மூடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி தான் நானும் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்பவே முடியல பாருங்கள், நாற்பத்தஞ்சு நாள் கழித்து எடுத்து பார்த்தா எந்த இதுவுமே இல்லை. இதில் என்ன வாசனை வருதுன்னா நம்ம வெள்ளை பாகுல வரும் பாருங்க, இந்த வாடை தான் வருது தவிர மீனோ மீன் சம்மந்தப்பட்ட இது எதுவுமே இல்லை, எந்த வாடையும் இல்லை. ஸோ வீட்டிலேயே நம்ம வந்து மீன் அமிலம் வந்து ரெடி பண்ணலாம். நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். First time first try, but நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு எங்களுக்கு. ஸோ இது இப்போ நாங்கள் செடியில் இது பண்ண போகிறோம். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது ஒரு மூடி மீன் அமிலத்துக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பில் தண்ணி எடுத்து இந்த ஒரு பக்கெட்டில் சேர்க்க போகிறேன். சேர்த்து தண்ணி செடிங்களுக்கு ஊற்ற போகிறோம். ஸோ ஊற்றிடலாமா? நல்லா கலந்து ஆ இப்போ வந்து நல்லா இப்போ க செடியில் ஊற்றிடலாம். இது எப்படின்னா நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறோம்ல, அந்த அளவோட கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். ஸோ நான் ஒரு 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 டப்பா அளவு வச்சு ஊற்றுறேன், எல்லாத்துக்குமே ஊற்றுறோம்.
எல்லா செடிக்குமே ஊற்றலாம்.
ஏன்னா நேற்று கொஞ்சம் உரம் இருந்தது, உரம் வீட்டில் இது பண்ண உரம் இருந்துச்சு, அதையும் போட்டிருக்கேன் நேற்று. வெயிலுன்றதால செடியை கொஞ்சம் ப பத்திரமா பார்க்கணும். மனுஷங்க நம்மளாலே முடியலங்க, அப்போது இப்போது செடிங்களால் என்ன முடியும் சொல்லுங்கள், பாவம். ஊற்றுறோம், ஒன்று ஒன்றா தான் ஊற்றிட்டுருக்கோம். இப்போ வெண்டைக்காய் அன்றைக்கி தான் பறித்தேன். இப்போ மறுபடியும் ஒரு பத்து வெண்டைக்காய் இருப்பாங்க போல் இருக்கு, உங்களையும் பறிக்கணும். இந்த புதினா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நிறைய முறை வச்சு வச்சு எங்களுக்கு ஃபெயிலியர் தான் இருந்துச்சு. ஸோ புதினா வந்து அந்த தண்டை வந்து அந்த ஸ்டெம்முன்னு சொல்கிறாங்களே, அதை வந்து டம்ளரில் தண்ணி வச்சு அதை அப்படியே ஒரு டம்ளரில் தண்ணியில் வச்சு போட்டு வச்சோம்னா ஒரு ஒரு வாரத்தில் வேர் வந்துடும்.
ஸ்ட்ராங்கான ஸ்டெம்மாக இருக்கு.
ஸோ அதை எடுத்து அப்படியே வச்சோம். இப்போ பாருங்களேன் எத்தனை இதில் இருக்குது பாருங்கள் புதினா. ஸோ நம்ம புதினா வெளியே வாங்கவே இல்லை, வெளியே வாங்குறதில்ல. நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. இவங்க இவங்களே இவங்களே எடுத்துக்கிறது அவ்வளோதான். செடிக்கு வச்சு. ஸோ இன்றைக்கி எருவு போய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும். இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் மாடு வளர்க்குறாங்க, அவங்கள்ட்ட கேட்டால் தருவாங்க. ஸோ நம்ம எடுத்துக்கலாம் இங்கேருந்து, அவங்க போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அக்கா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க நம்மளுக்கு வேணா எடு. லாஸ்ட் டைம் அது போட்டு தான் செம்மையாக ரோஸு பூத்துச்சு. இந்த வாட்டி இப்போ இருக்குது, மொட்டு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த வந்து காணுங்க. இது எப்படின்னா எல்லாம் சொல்லுவாங்க இந்த ஹைப்ரிட் விதைங்க வந்து வீட்டில் வராது. இது நாங்கள் வந்து இந்த காணு வந்து வாங்கிட்டு வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி அதை தனித்தனியாக எடுத்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா பசங்க எதுவுமே சாப்பிடலை. அதோட எடுத்துகிட்டு வந்து நான் உரம் டப்பாவில் போட்டு வச்சேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கழித்து பார்த்தா குட்டி குட்டியாக எனக்கு பார்க்குறதுக்கு வெங்காயத்தாள் மாதிரி இருந்தது. அப்புறம் தான் எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, இது வெங்காயத்தாள் இல்லை சோளம்ப்பா அப்படின்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க இதில், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இவங்க வந்து கம்பு, அது வந்து எங்கள் புறா அவங்களுக்காக போட்டதில் அதுலேருந்து யாரோ ஒருத்தர் தப்பி வந்து இதில் விழுந்திருக்காங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ பாருங்களேன். அதான் சொல்கிறாங்களாங்க, இயற்கை எப்படின்னா ஒன்றே ஒன்று நீ கொடு உனக்கு பல விதமாக கொடுக்குன்னு சொல்லுவாங்கள்ல. ஒரே ஒரு விதை தான். அந்த பாருங்களேன் சோளம் பாருங்களேன். நான் நிஜமாக நான் ஒரு செடிக்கு ஒன்று தான் வரும் போல் இருக்குது அப்படிலாம் நினச்சேங்க. ஒரே ஒரு தட்டை தான், அதில் வந்து நாலுலேருந்து ஆறு சோளம் வருது. நம்ம நினைக்கிறோம், ஆனால் இயற்கை ரொம்ப ஒரு அழகான ஒன்று இல்லை. இது வந்து ஆகாய கருடக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது வீட்டு வாசல்லலாம் கட்டியிருப்பாங்க. இது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இது எப்படின்னா கடையில் நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லி கடையில் கட்டினா அது விழுந்துடுச்சு. எனக்கு என்னவோ அது கீழே போகிறதுக்கு மனசு வரல. அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சா அவங்க பாருங்கள் எப்படி வளர்ந்துட்டாங்கன்னு. டிஷ் அவங்க தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே இருக்காங்க எங்கள்கிட்ட. இவங்க தெரியாது எங்களுக்கு ஆகாய கருடக்கிழங்குன்னே தெரியாமல் நான் வளர்த்துட்ருந்தேன். அந்த ஃப்ரெண்டு தான் பார்த்துட்டு இதுவும் அதோட இதுதான் சொன்னாங்க. ஸோ இவங்களும் வளர்ந்துட்டுருக்காங்க. இந்த கற்றாழை வந்து தம்பிக்கு யாரோ வெளியூர் போயிட்டு இருந்த இடத்துல யாரோ வீட் வீட்டு வாசலில் பிச்சு போட்டிருந்ததை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நான் இவங்க என்னன்னு கேட்கவும் அவங்க கையில் கொடுத்தாங்க. ஸோ அப்படியே வளர்ந்துட்டுருக்காங்க. துளசி, இதுலேயும் கொஞ்சம் புதினா இருக்குது. இது மல்லி.
துளசியுமே ரோட்ல இருந்தது தான்.
இந்த மழை பேஞ்சு மழைக்கு மழை பேஞ்சு கொஞ்ச நாள் கழித்து எங்கள் வீட்டு வாசலில் வந்தது தான் அது.
ரோட்ல கடன்.
இந்த கருவேப்பிலை ஒரு ரெண்டு வருஷமாக இருக்காங்க நம்மள்ட்ட. ஆனால் இப்போ தான் ஹைட் ஆகுறாங்க. அவங்கள ஹைட்டாக விடலை எங்கள் வீட்டில் இருக்கவனுங்க.
ஆமாம், மல்லிப்பூ வந்து ஓசி செடி இது.
இது வந்து ஒரு மேரேஜுக்கு போன இடத்துல எங்களுக்கு ப்ரெசண்ட்டாக வந்தது.
கிஃப்ட் கிஃப்டாக கொடுத்தாங்க, ரிட்டர்ன் கிஃப்ட்.
ஸோ அதில் வச்சோம். ஆனால் நிறைய பேர் கேட்பாங்க, ஏய் அதுவா நான்லாம் இது பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னுவாங்க. நிறைய பூக்குறாங்க, நாங்கள் அதை பறிக்கிறது இல்லை.
எங்களுக்கு உண்மையாகவே சொல்ல போனால் பூவை பறிக்கவே மனசு வராது.
எனக்கு வராதுங்க. ரோஸ் கூட பக்கத்து வீட்டில் கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க தான் கேட்டாங்க, அக்கா ஜீசஸ் வைக்க எடுத்துக்கோங்கப்பா நான் பறித்து தர மாட்டேன் அப்படின்னா அப்புறம் அவங்களா தான் எடுத்துக்கிட்டாங்க. மருதாணி இது செம்மையாக கலராக வரும். இது பார்த்திங்கன்னா இது பாலக்கீரை. இது வந்து அவரை கொடி, இந்த கொடி ஏற போகிறாங்க. அதனால தான் அப்படியே பார்த்துட்ருக்காங்க, இங்கே பக்கத்தில் யாரும் இல்லையேன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் எங்களோட குட்டி மாடி தோட்டம். இவங்க எப்படி வந்தாங்கன்னே தெரியாது, ஆனால் வந்திருக்காங்க. அதோட இவங்களை மாற்றி இதில் வச்சாச்சு. ஸோ இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ஆறு மணி பூவோ என்னவோ சொல்லுவாங்க இது பேர். நிறைய வீட்டு வாசல்லலாம் இருக்கும். இதுதான் எங்களோட ஒரு குட்டி தோட்டம். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், எப்படி என்ன மாதிரி செடியை இன்னும் இது பண்ணலாம், எவ்வளோ அழகாக வைக்கலாம், எப்படி உரம்லாம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஐடியாஸ்லாம் கொடுங்க.
தண்ணி ஊற்ற முடியாது.
இன்றைக்கி தண்ணி ஊற்ற முடியும், ஈவினிங் தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம்.